ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. அதாவது தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ் கடவுள்னு நம்ம எல்லாரும் சொல்கிறோம். அதில் அறுபடை வீடுகள் தமிழகத்தில் முருகனுக்கு இருக்குது. அதில் முதலாவது வீடு எதுன்னா திருப்பரங்குன்றம். அதோட கோ குடவாயில் கோயில் வந்து ரெண்டாம் நூற்றாண்டில் தோற்றுவிக்கப்பட்டது. அப்புறம் மலையடி வாரத்தில் இருக்கிற முருகன் கோயில் வந்து ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. மேலே இருக்கிற விஷ்ணு ஆலயம் ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்ட கட்டப்பட்டது. அவ்வளோ தூரம் அது சிறப்பு மிக்க ஒரு முருகர் கோயில் வந்து திருப்பரங்குன்றம் முருகர் கோயில். அதில் வந்து அதில் அடிவாரத்தில் பதினெட்டாம் நூற்றாண்டில் சிக்கந்தர் அப்படிங்கிறவருக்கு ஒரு கல்லறை கட்டியிருக்கிறாங்க. அதில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி மட்டன் சைவ அசைவ உணவு சா சாப்பிட்ருக்குறாங்க. அதுக்கு இந்து மக்கள் எல்லாம் குதித்து போய் என்ன செஞ்சுருக்குறாங்க, இதெல்லாம் ரொம்ப அராஜகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து ராமநாதபுரம் எம்பி அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நவாஸ்கான் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து இல்லை இல்லை இந்த இது வந்து நாங்கள் சிக்கந்தர் வந்து நாங்கள் காலங்காலமாக பல நூற்றாண்டுகளாக ஆடு கோழி எல்லாம் நேர்த்தி கடன் செஞ்சு அங்கே சாப்பிட்றது வழக்கம்தான். அதை எப்படி இந்த இந்துக்கள் எல்லாம் இல்லைன்னு சொல்லி பொய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஐயா நவாஸ்கானு, சிக்கந்தருங்கிறவர் ஒரு கொள்ளைக்காரன், மதுரையை கொள்ளையடிக்க வந்த ஒரு கொள்ளைக்காரன். அவரை அந்த மனுஷனை என்ன செஞ்சாருன்னா விஜயநகர பேரரசு கொன்னுட்டாங்க. கொள்ளையடிக்க வந்தோடனே கொன்னாங்க. அதுக்கு அவனுக்கு என்ன இருந்தாலும் அவனுக்கு ஒரு இதில் வந்து ஒரு கல்லறை கட்டியிருக்கிறாங்க. அது எப்போ பதினெட்டாம் நூற்றாண்டில் கல்லறை கட்டினாங்களா? அவன் என்ன இறை தூதராக, நம்ம முகமது நபிகள் நாயகம் மாதிரி இறை தூதராக இல்லை, மதுரையை கொள்ளையடித்த வந்த ஒரு கொள்ளைக்காரன் தான். சரி, என்ன இருந்தாலும் உங்கள் ஆட்கள் அவனை நீங்கள் போட்டுறீங்க, ரைட்டு. அவனுக்கு வந்து கல்லறை கட்டியிருக்கீங்க, அதை வழிபடுறீங்க, ரைட்டு. ஆனால் ரெண்டாம் நூற்றாண்டிலிருந்து இருக்கிற முருக கடவுளை, அதுவும் தமிழ் கடவுளை இழிவுபடுத்துகிற மாதிரி அங்கே வந்து அசைவம் சாப்பிட்றது தவறுங்கிறத இந்துக்கள் எல்லாம் கொதித்து போய் பொங்கி எழுறாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் காலங்காலமாக ஆடு கோழியெல்லாம் நேர்த்திக்கடன் செஞ்சு நாங்கள் செய்யத்தானே செய்கிறோம், எப்படி நீங்கள் இதை மறுப்பீங்க, செய்யக்கூடாதுன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி இவர் இந்த எம்பி நவாஸ்கான் வந்து போர்க்கொடி தூற்று அவர் இல்லை, அவருடைய ஆதரவாளர்கள் பொங்கி எழுறாங்க. அதாவது மு முஸ்லீம்களும் இந்துக்களும் நல்ல ஒரு நட்போடு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சு இவங்க நட்புக்கு வந்து களங்கம் ஏற்படுத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஒரு அறுபடை வீடில் முதல் படையாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் சைவம் தோன்றின காலத்திலேருந்து தமிழ் கடவுளை கும்பிடும்போது அங்கே சைவம் தான் தழைச்சி ஓங்கிக்கிட்டு இருக்குது. அங்கே எந்த விதத்தில் அசைவம் அங்கே இடம் கிடையாது, அசைவத்துக்கு இடம் கிடையாது. இவர் நேற்றுக்கு வந்த எம்பி வந்து அதெல்லாம் முடியாது, நாங்கள் அப்படி தான் செய்வோம், காலங்காலமாக செய்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு புருடா விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இது வந்து இந்து மக்களையும் முஸ்லீம் மக்களையும் பிரிக்கிறதுக்காக தான் வழியே தவிர ஒற்றுமையாக இருக்கிறவங்க மனசில் நஞ்சை விதைக்கிறது தவறான ஒரு விஷயம். அதனால் இனிமேல் இது போல் அவர் செய்யாமல் இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு மதங்களும் ஒன்றாக இருக்கிறத கெடுக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.